இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலில் பார்த்தீங்கன்னா, நமக்கான ஆரம்ப சம்பளமே 19,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோ பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய அனைவராலும் அறியப்பட்ட ஒரு முன்னணி நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நம்மளால் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 2021லேருந்து 2024 வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஆரம்ப சம்பளம் என்ன இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிஇ படித்தவர்களுக்கு 19,000 சம்பளமாக இருக்கும். டிப்ளமோ படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, 18,000 உங்களுக்கான ஆரம்ப சம்பளமே இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வருடத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா 2000 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸுடைய அடிப்படையில் உங்களுக்கு கன்ஃபர்மேஷனும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவாஞ்சத்திரம், சிங்காடிவாக்கம், எஸ்பி கோயில், ஒரக்கடம், வாலாஜாபாத் போன்ற பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது Aadhaar card, update resume, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கும் இதை பகிருங்க. கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.